Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, எங்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னேறது, ஜாலியாக இருக்கிறதுன்றது விஷயத்தை என்கிட்ட இருந்தால் கற்றுக்கணும். என்னடா சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அதை நான் கடைசியாக சொல்கிறேன். சரி வாங்க, நம்மளோட மல்லி சீரியலுக்குள்ளே போவோம். நம்ம மல்லி அமைதியாக ஒரு செவுத்தோரம் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து நம்மளோட அரவிந்தன் கால் பண்ணுறாரு. கால் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னு கேட்க, நம்ம மல்லி சும்மா தான் இருக்குன்னு கேட்க, உங்கள் வீட்டு பக்கம் ஒரு டீ கடை இருக்கே, அது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, நம்ம மல்லி தெரியுமே, ஏன் என்னாச்சு, அங்கே நான் வந்துட்டுருக்கேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம பதறி போன மல்லி, ஏன் எதுக்காக வரீங்க, நான் எதுக்காகன்னு கேட்க, சும்மாங்க நம்மளை பற்றி பேசி புரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் நீங்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த பிளான் யாரோடதுன்னா பாபுவோடது. பாபு தான் அவருக்கு சொல்லியிருப்பார் அரவிந்துக்கு, என் தங்கச்சி கொஞ்சம் கூச்ச சுபாவம், அதனால் நீங்கள் பேசுங்க, அதிகமாக பேச மாட்டான்னு சொல்லியிருப்பாங்க. இந்த சாக்கை யூஸ் பண்ணிட்டு தான் நம்ம அரவிந்தன் நம்மளோட பாபு கால் பண்ணி கேட்டிருப்பாரு. உடனே பாபு சொல்கிறாரு, சரிங்க சரி மச்சான், நீ என்ன பண்ணு, மல்லி கால் பண்ணி இப்படி சொல்லு, அவள் வருவா, நீ பேசு, பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தான் எப்படி கல்யாணம் ஆக போகுதில்ல, அதனால் ஒன்றும் பயம் இல்லை, நீங்கள் பேசுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு நம்மளோட அரவிந்துக்கு ஒரே சந்தோஷங்க. அட சாமியே வரம் கொடுத்த மாதிரி ஆச்சு, கரும்பு தின்ன கூலியா அப்படின்ற மாதிரி ஓகே கிடச்சிது வாய்ப்புன்னு சொல்லிட்டு மல்லியை சந்திக்க வேக வேகமாக ஆர்வமாக கிளம்புறாரு நம்ம அரவிந்தன். ஆனால் இப்படிலாம் நடக்கிறதுக்கு ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு, இன்னொரு பக்கம் வேறு ஒரு விஷயம் போயிட்டுருக்குங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? நண்பா வெண்பா குட்டி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம நிஷா தான் கூப்பிட்டு வந்திருப்பாங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. நேராக வந்துட்டு விஜய் கிட்ட வந்துட்டு, ஒரு புள்ளையை பார்த்து கூட துப்பு இல்லை, புள்ள வளர்க்க ஓத்தி இல்லை, உனக்கெல்லாம் எதுக்கு புள்ள, உனக்கு 5 நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீ இன்னொரு கல்யாணம் பண்ணுற, அப்படி இல்லைன்னா வெண்பாவை என்கிட்ட ஒப்படைச்சிரு, நான் அவளை அப்ராடு கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே மிரண்டுறார் நம்ம விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு போயிடுறா. அதுக்கப்புறம் நம்ம விஜய் என்ன பண்ணுறாரு தெரியுமா, அவன் தான் வந்து நின்று பேனு முழிக்கிறாரு அழுந்த மாதிரி. உடனே நம்ம வெண்பா குட்டி விஜயை கட்டி பிடிச்சிட்டு, சாரி டாடா, எல்லாம் ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. சரி விடுமான்னு சொல்ல, சரி டாடா, அம்மா ஏன் என்னை விட்டு போனாங்க, நான் கேட்கணும், ஒரே ஒரு மக்களை கால் பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க நம்ம வெண்பா. எப்போவுமே கால் பண்ண முடியாதுன்னு சொன்ன நம்மளோட விஜய் பண்ணுறாரு. ஏன்னா 5 நாள் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே அவங்களோட ஒய்ஃபை கூப்பிட்டு வரணும், அப்போ தான் வெண்பா குட்டி வெளில போக மாட்டா, இல்லைனா அவன் நிஷா கூப்பிட்டு போயிடுவான். அதுக்கு பயந்துட்டு கால் பண்ணுறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா நம்மளோட டேஞ்சர்ஸ் தாங்க. அதுதான் இவர் நாகும் இல்லை, நம்மளோட யாருங்க அவள் பேர் வில்லி, சாரி பேர் மறந்துச்சு, ரஞ்சிதா இருக்காங்கல்ல, ரஞ்சிதாவுக்கு வந்து அப்படியே இன்னும் 5 நாள் கொடுக்குறேன், 5 நாளில் கல்யாணமா, என்னது ஏது ஆ ஊ ஏ அப்படின்னு கத்துறா. இதை பார்த்தா குண்டு கிளவி ஒரு பக்கம், உடனே குண்டு கிளவி சைடில் ஒரு இடி. உடனே நம்ம வில்லி பாட்டி, என்ன ஏண்டி அடிக்கிற, எனக்கு டென்ஷன் ஆகுது, 5 நாளில் எப்படி மாமா கல்யாணம் பண்ணணும், என்ன பண்ணாமல் வேறு யாருன்னா பண்ணிச்சா நான் என்ன பண்ணிட்டோம், ஐயோ வா ஊ அப்படின்னு அதர்றாங்க. இப்படிலாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு கண்டென்ட் சொன்னவங்களுக்கு இந்த மூணில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணிவிடுங்க. எது ட்ரூவாக இருக்குன்னு சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதவே உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். Okay, thank you, thank you so much everyone. Tata, see you, bye.